அம்மா ஆர் மாமியார்?
அம்மா அம்மா தான். அது எல்லா பெண்களுமே அம்மா தான்.
ஸோ ஒய் ஒய்ஃப் என்னைக்காவது அடி வாங்கியிருக்கீங்களா?
ஆ வாங்கி.
என் அண்ணாக்கு இது வரைக்கும் அது தெரியாது நான் பண்ணது சின்ன வயசுலேருந்து.
அவர் பைக்கை திருடிட்டு நிறைய தூரம் போயிருக்கிறேன் அவருக்கு தெரியாம.
ரொமான்ஸ்.
ஆமா, அவரும் பெட்ரோல் என்னடா கம்மியாகுதே கம்மியாகுதே மெக்கானிக் ஷாப் போய் நிறைய தடவை பார்த்துருக்கிறாரு. பாவம்.
கடைசி வரைக்கும் தெரியாதா?
தெரியுது தெரியுது.
ட்ரீம் ஃபிலிம்னா இது என்னன்னு யோசிச்சு வச்சிருக்காரு.
இருக்குங்க. தனி ஒருவன் டூவும் ஒரு ட்ரீம் தான், த்ரீயாவும் ஆகலாம்
வாவ்!
வாவ்.
ஆகலாம்.
ஸோ ஃபேவரட் சாங்குங்க?
கோக் ஸ்டுடியோட ஒரு பாட்டு பிடிக்கும். மதாரி அப்படின்னு.
நான் கேட்குறேன் உடனே.
நானும் இன்னைக்கு
இன்னைக்கு ஒரு டென் மில்லியன் டச் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு ரெண்டு பேருமே ஞானி மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
நீங்க விஞ்ஞானி மாதிரி கேள்வி கேட்டா நாங்க ஞானி மாதிரி தான் பதில் சொல்லணும்.
விஷுவல் பாக்குறப்ப தெரியாது, வெர்ச்சுவலி வச்சு அரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க என்ன.
சி சி சி
ஸோ keerthy suresh கூட ஃப்ரெண்டா, ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னா that three qualities.
ம்.
இன்டர்வியூ கேள்வி அது.
இது ஒன்று பர்சனல் கொஸ்டின்.
அதான் இன்டர்வியூ கேள்வி.
நம்பிக்கையானவங்களா இருக்கணும். அன்பு. ம். என்ன நெறைய நெறைய அன்பு கொட்ட போறீங்களா?
இல்ல இல்ல நான்
பொய் சொல்லக்கூடாது. டவுட்டா இருக்குல்ல இப்போ?
என்னோட இல்லைங்க, இதை பண்ணா கீர்த்தி கோவப்பட்டுருவாங்க டக்குன்னு, இன்ஸ்டன்டா சிரிச்சுட்டே இருப்பாங்க, பலாரம் அரைஞ்சிருவாங்க. இது பண்ணா மட்டும்
இப்படியெல்லாம் கேள்வி கேட்டா சில சமயம் தோணும்.
நானும் அது வர்ச்சுவலாக தான் ஆரம்பிச்சேன்.
அரைஞ்சு. நாளைக்கு மேபி நீங்க இன்ஸ்டால ஏதாவது பாக்குறப்போ இந்த மாதிரி ஒரு ஆங்கர் திடீர் ஒரு ஹார்ட் பிளாக்ல இல்ல இல்ல பாத்தீங்கன்னா டவுட் போடாதீங்க, நான் தான் அது.
ஐயோயோயோ! தெரியாம
நான் it
இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை.
have a rapid questions for you.
Wow wow.
I'll start with Jayam Ravi. Okay.
So bad.
So favourite all time Tamil film for Jayam Ravi?
Jayam
Okay. So favourite director?
Mani Ratnam sir.
Favourite song, all time comfort பண்ற song?
மௌன ராகத்தில் வர மன்றம் வந்த தென்றல்.
Okay. Favourite singer?
S P Balasubrahmanyam sir.
So favourite ஃபுட்டுங்க?
Biryani.
Car person or bike person?
ரெண்டுமே.
ரெண்டுமே. ஸோ எல்லாருமே அம்மா பையனா அப்பா பையனா தான் கேட்பாங்க. நான் siren சம்மந்தப்படுத்தி ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன். அம்மா ஆர் மாமியார்?
அம்மா அம்மா தான். அது எல்லா பெண்களுமே அம்மா தான்.
சொல்லும்போது எனக்கு இந்த எம் குமரன் மூமெண்ட்ஸ்லாம் போகுது. That is that is Jayam Ravi. Okay. So why wife என்னைக்காவது அடி வாங்கியிருக்கீங்களா?
ஆ வாங்கிருக்கேன்.
என் அண்ணாக்கு இது வரைக்கும் அது தெரியாது நான் பண்ணது சின்ன வயசுலேருந்து.
அவர் பைக்கை திருடிட்டு நிறைய தூரம் போயிருக்கிறேன் அவருக்கு தெரியாம.
ரொமான்ஸ்.
ஆமாம், அவரும் பெட்ரோல் என்னடா கம்மியாகுதே கம்மியாகுதே மெக்கானிக் ஷாப் போய் நிறைய தடவை பார்த்துருக்கிறாரு. பாவம்.
கடைசி வரைக்கும் தெரியாதா?
தெரியுது தெரியுது. அப்புறம் அவரே கொடுத்துட்டார். அது ஒரு வயசு வந்தப்புறம் அவரே ஓட்ட முடியும் அப்படின்னு எல்எல்ஆர் எடுத்தப்புறம் கொடுத்துட்டார்.
Okay. So one advice for the people who wanted to get into limelight, ஒரு ஸ்ட்ரகிள் பண்ற ஆக்டர்ஸ்.
கண்டிப்பாக I mean not only actors, லைஃப்பில் எல்லாருக்குமே நான் சொல்லுவேன், வின்னர் வின்னர்ஸ்க்கும் லூசர்ஸ்க்கும் I think ஒரு அட்டம்ப்ட் தான், அந்த நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் தான். அப்படிதான் ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கும் செகண்ட் வந்ததுக்கும் ஒரு சின்ன ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான். ஸோ அதில் வந்து நீங்கள் பின்வாங்கிட்டீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு வந்ததுக்கான எந்த அர்த்தமும் இல்லாமல் போயிடும். ஸோ வின் பண்ணதுக்கப்புறமும் ஸ்ட்ரகிள் இருக்க போகுது. ஸோ அதனால ஸ்ட்ரகிள் is constant. Struggle இருக்குன்றதுனால பின் வாங்காதீங்க. வேறு எந்த ரீசனுக்காக வேணால் பின் வாங்கலாம், பட் ஸ்ட்ரகிளை மட்டும் நீங்கள் வந்து அது ப்ராக்ரஸாக நினைங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
ஸோ ஒரு பக்கம் வந்து jayam ravi pan India hit கொடுத்துட்டாரு, ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் க்ரோர்ஸ், ரெண்டு பார்ட்டும் பயங்கர ஹிட்டு. அஃப்கோர்ஸ் ஒரு ஆக்டரை பார்த்து எதிர்பார்ப்பாங்க, இதுக்கு அடுத்து வர படங்கள் பிரம்மாண்டமாக இருக்க போகுது பேன். ஸோ இவங்க ஃபாலோ பண்ண விஷயங்கள்ல கட் பண்ண திரும்ப ஒரு கதை ஓரியன்டாக ஒரு siren வருது. ஸோ jayam ravi ஸ்டைல் இதுதானா, இதான் ஸ்டேட்மெண்ட்டா, நான் எப்போ என்னவா வேணாலும் இருப்பேன் அப்படின்றது?
இல்லை, எனக்கு ஸ்டைல் மேலே நம்பிக்கை இல்லை. எனக்கு வந்துட்டு கம்ஃபர்ட் மேலேயும் நம்பிக்கை இல்லை. எனக்கு குட் சினிமா மேலே நம்பிக்கை இருக்குது. நான் பத்து கோடி படமும் பண்ணுவேன், நூறு கோடி படமும் பண்ணுவேன், அது குட் சினிமாவாக இருக்கிற வரைக்கும்.
Is unique.
Yes, it's nice nice ஆன்சருங்க.
Thank you thank you thank you.
So நான் ஆக்டர் ஆயிட்டேன்டா, இந்த சீன் தான்டா பேசுண்டா நாளைக்கு அப்படின்ற மாதிரி எந்த சீன் இது வரைக்கும் from Jayam to Siren?
எல்லா சீனும்
Okay okay,
Flipping climax. இந்த படத்துல தானே?
இந்த படத்தில் இல்லை.
ஓ, இன் ஜெனரல்
இந்த படத்தையும் சொல்லலாம், அவங்க ஏதோ சொல்ல வந்தாங்க கிளை
ம் சொல்லுங்க.
கிளைமேக்ஸ்.
இந்த siren கிளைமேக்ஸ்.
ம்
ஓகே கூட்டுனாங்க.
Thank you.
So மாசத்துக்கு எத்தனை தடவை பார்ட்டி பண்ற பர்சன் jayam ravi?
பார்ட்டியா? எனக்கு பார்ட்டி மேலே நம்பிக்கை இல்லை எனக்கு. நான் நான் அது ஒரு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி விட்டுட்டேன். நிறைய நெகட்டிவிட்டி தான் இருக்குது. நான் வெளியே போகும்போது அது நான் எனக்கு பிடிக்கல.
வேணாம் அப்படின்னு.
அது எனக்கு பிடிச்சவங்களோட நான் வீட்லேயே அப்படி பார்ட்டி பண்ணுறது அப்படி
ஓகே ஓகே. ஸோ இன்னொரு ஆஃப்டர் ponniyin selvan இன்னொரு ஒரு ஒரு ட்ரீம் ஃபிலிம்னா இது என்னன்னு யோசிச்சு வச்சிருக்காரு jayam ravi. இதெல்லாம் நடக்கணும் எனக்கு ஒரு ட்ரீம் ஃபிலிம்.
இருக்குங்க. தனி ஒருவன் டூவும் ஒரு ட்ரீம் தான், த்ரீயாகவும் ஆகலாம்
வாவ்.
வாவ், வாவலாம்.
ஆகலாம்.
ஓகே,
டேய், முதல்ல டூ பற்றி அப்டேட் கேட்டால் அப்புறம் த்ரீக்கு ஏன்டா போகிறேன்னு நீங்கள் கேட்கலாம்.
கேட்கவே மாட்டோம்.
நீங்கள் இல்லை டூ கே பதில் இல்லை, அப்புறம் நீ ஏன் த்ரீ பற்றி கேட்குற அப்படின்னு நான் கேட்குறேன். பட் நான் சொல்கிறேன், ட்ரீம் தானே, ட்ரீமில் என்ன வேணால் நடக்கலாம்ல.
ஆமாம், எனிதிங்.
அதனால ட்ரீமாக வந்து இது இருக்கலாம். மணி சார் இன்னொரு படத்துக்கு கூப்பிடுவாருன்ற ஆசையும் இருக்குது. அந்த ட்ரீம் வந்து இப்போ நிறைவேறிடுச்சு. இன்னொரு ட்ரீமும் இருக்குது, திருப்பியும் கூப்பிடுவாருன்ற ஆசை இருக்குது. அண்ட் இப்படி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும், வேறு ஒன்றுமே இல்லை. இன்னும் பெட்டர் பர்சனாக ஆகணுன்ற ட்ரீம் இருக்குது.
ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் jayam ravi மேனிஃபெஸ்ட் பண்ற ஒரு விஷயம் in cinema or in general, like whatever.
I don't believe in manifesting. Manifesting வந்து எனக்கு கொஞ்சம் பெக்கிங் மாதிரி இருக்கும்.
Okay,
இது நடக்கணும் நடக்கணும். நான் என்னென்னா I I believe the process. I believe the process. I believe in hard work and process.
And facts and இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அது மேனிஃபெஸ்ட் கொஞ்சம் பெக்கிங் ஃபீல் இருக்கும் எனக்கு. I don't believe.
So thank you so much. So தலைவி முடிச்சிடலாம் தலைவி. So favourite all time film?
எனக்கா எப்படி பாஷா.
Baasha. Wow. So favourite director?
நான் ஒர்க் பண்ணதில்லை, but Mani sir.
Mani sir. Okay. So favourite சாங்குங்க, comfort பண்ற சாங்?
எனக்கு ஒரு பாட்டு, ஒரு கோக் ஸ்டுடியோட ஒரு பாட்டு பிடிக்கும், மதாரி அப்படின்னு. ஸோ தமிழ் இல்லை, but it's nice song.
டக்குன்னு ஷாக் ஆயிட்டாப்ல அந்த you know.
நான் கேட்குறேன் உடனே.
நானும் இன்னைக்கு எல்லா ஃபேன்ஸும் கேட்பாங்க.
ஆமாம், நானும்
நான் I'm also இன்டர்வியூ முடிச்சாங்க ஓரமா.
It's a nice song.
இன்னைக்கு ஒரு டென் மில்லியன் டச் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க சாங்.
நீங்கள் சொன்னது கோல்டாக இருந்தால் என்னங்க, கோல்டுங்க.
Old song.
ஆ ஆகுங்க இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு.
நீங்கள் சொன்னால் அது கோல்டு.
ஸோ ஃபேவரட் சிங்கருங்க all time?
S P B sir. Oh, you said the same.
Same same.
So சினிமாவில் மிஸ் பண்ண விஷயம்னு இப்போ ஏதாவது ஃபீல் பண்ணுறது ஏதாவது?
மிஸ் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணுறது எனக்கு இப்போ தான் ஆரம்பிச்ச மாதிரியே இருக்கு. அதனால இன்னும் நிறைய இருக்கு போகணும்.
எனக்கு ரெண்டு பேருமே ஞானி மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையா இந்த இன்டர்வியூ எடுத்து பார்த்தா சிரிச்சுட்டே அப்படியே ஒரு ஜென் மோடுக்கு வந்துடுறாங்க.
நீங்கள் விஞ்ஞானி மாதிரி கேள்வி கேட்டால் நாங்கள் ஞானி மாதிரி தான் பதில் சொல்லணும்.
ஓகே, விஷுவல் பாக்குறப்ப தெரியாது, வெர்ச்சுவலி வச்சு அரைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன நெஞ்சிலே மிதிச்சுக்கிட்டு இருக்காரு.
C C C Are we not enjoying?
Good one, good one.
Yes yes yes
Yes yes let's enjoy.
Yeah.
yes ஓகேங்க. ஒன் வியர்ட் ஹேபிட் ஃபேன்ஸ் தெரியாத ஒரு விஷயம் கீர்த்தி.
ஹேபிட்னு கிடையாது, பட் சம்டைம்ஸ் ஜோன் அவுட் ஆயிடுவேன். கொஞ்சம் ஆப்சன்ட் மைண்டட்.
ஸோ கீர்த்தி பண்ண படங்கள்ல கீர்த்திக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் அந்த படம்?
மகாநடி.
இதுல ரெண்டு கொஸ்டின். மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸ் என்னைக்காவது அஃபெக்ட் பண்ணியிருக்காங்க உங்களை? ரெண்டாவது, to all the negativity in social media Keerthy Suresh என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க?
இந்த மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸ் அது ஒரு ஜோக் தான். பட் நான் அது பெருசாக கண்டுக்கிட்டது கிடையாது. பட் சில சமயம் ஒரு எல்லையை மீறி போகும்போது அதை நம்மளை அஃபெக்ட் பண்ணும். அது வந்து அது அஃபெக்டே பண்ணாதுன்னுலாம் சொல்ல முடியாது. Because அதெல்லாம் பார்ப்போம், அது அஃபெக்ட் ஆகும். பட் அதில் இருக்கிறதுங்கிறது, இந்த சோஷியல் மீடியாங்கிறது நம்ம மக்கள்லேயே இருக்கல ஒரு ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் தான் அந்த சோஷியல் மீடியாவில் இருக்காங்க. அதையும் தாண்டி there are other people also இல்லை. ஸோ அதனால் அதை ரொம்ப தலைக்கெல்லாம் எடுத்துக்க மாட்டேன். அது வரும் போகும், அது பாட்டுக்கு அது ஏற்ற இறக்கம் இருக்கும்ல, அந்த மாதிரி அது இருந்துட்டே இருக்கும்.
அப்படியே செல் வரும் போகும் நதி மாதிரி ஓடிட்டே. ஸோ keerthy suresh கூட ஃப்ரெண்டா, ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னா that three qualities.
ம்
Interview கேள்வி அது.
இது ஒன்று பர்சனல் கொஸ்டின்.
அதான் இன்டர்வியூ கேள்வி.
ஓகே.
ட்ரஸ்ட் வர்த்தி, ட்ரஸ்ட், நம் நம்பிக்கையானவங்களா இருக்கணும். அன்பு. ம் என்ன நிறைய நிறைய அன்பு கொட்ட போறீங்களா?
இல்ல நான் நான் இப்போ
அந்த மாதிரி என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அன்பு. அப்புறம் பொய் சொல்லக்கூடாது.
டவுட்டா இருக்குல்ல இப்போ?
என்னோட இல்லைங்க, இல்லைங்கடா,
அந்த இடத்துல மட்டும்
அதுக்கு அது ஷேக்
ஏய் அது
நம்பிக்கைன்னு ஒண்ணு
ஆச்சுல்ல கை. ஆ.
இல்லைங்க, ஜெம்
அப்படின்னாரு, இது அன்புன்னு ஒண்ணு, பொய் சொல்லக்கூடாதுன்னு ஒண்ணு,
கொஞ்சம் கை.
இல்ல இல்ல ஜ- jayam ravi பிரதர்,
லைட்டா.
ஆ
என்னோட ஃப்ரெண்டு கீர்த்தி நடிச்ச படம் siren
ஓகே.
ஆ உங்களுக்கு அப்போ எல்லா குவாலிட்டிஸும் அந்த குவாலிட்டிஸ்லாம் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
சூன் ரிலீஸ் ஆக போகுது. Please help me.
Ah
தாம் தூம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, புது புது வழியான song, shirt சுத்திங் in first row.
oh okay okay yeah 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 oh that's lovely, thank you.
Yes, please help me. Okay, so beach or mountain person Keerthy?
Beach, Foodie,
Foodie or diet? Comfortable food, comfortable dress.
dosa, புடவை.
இதை பண்ணா கீர்த்தி கோவப்பட்டுருவாங்க டக்குன்னு, இன்ஸ்டன்ட்டா சிரிச்சுட்டே இருப்பாங்க, பலாரம் அரைஞ்சிருவாங்க இது பண்ணா மட்டும்.
இப்படியெல்லாம் கேள்வி கேட்டா சில சமயம் தோணும். சாரி.
நானும் அது வர்ச்சுவலாக தான் ஆரம்பிச்சேன்.
அரைஞ்சு நாளைக்கு மேபி நீங்க இன்ஸ்டால ஏதாவது பாக்குறப்போ இந்த மாதிரி ஒரு ஆங்கர் திடீர் ஒரு ஹார்ட் பிளாக்ல இல்ல இல்ல பாத்தீங்கன்னா டவுட் போடாதீங்க, நான் தான் அது டவுட்டே வேணாம் உங்களுக்கு, கிராஸ்லாம் பண்ணிடாதீங்க.
ஐயோ ஐயோ தெரியாம.
நான் it
இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை.
ஓகே. ஸோ என் கொஸ்டின் அவர் வந்து கரெக்டாக முடிச்சிட்டாரு.
ஓகேவா?
மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட
ஆக்சுவலாக அந்த மேனிஃபெஸ்டேஷன் எனக்கு ரீசெண்டாக தான் இப்- அப்படி ஒரு மேனிஃபெஸ்டேஷனுங்கிற ஒரு விஷயமே எனக்கு தெரியும். அந்த வார்த்தையே
எனக்கு ஒரு ஒரு சிக்ஸ்
ஆமா.
ஒரு சில பல வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு
மந்த்ஸா ம்.
இதுதான்.
தெரியுமே. அப்ப நான் நினைச்சேன், ஓ இது இது இதெல்லாம் பண்ணியிருந்தா நம்மளுக்கு இன்னும் நிறைய கிடைச்சிருக்குமோ தெரியாது அப்படின்னு நினைச்சேன். பட் I think எனக்கு மேனிஃபெஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னன்னா, நம்ம டெய்லி ஒரு விஷயம் நம்ம ஆசைப்படுற விஷயத்தை பத்தி இது எனக்கு கிடைக்கணும், இது நடக்கணும் அப்படின்னு நம்ம ந- நினைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது நம்மளுக்கு உள்ளேயே இருக்கு. நம்ம நம்ம ஆசைப்படுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நம்ம டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு கிடையாது, அது உள்ள இருக்கும். ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் எனக்கு நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஸோ அதனால நான் உள்ள எனக்கு அதை ஃபீல் பண்ணாலே அது நடந்துரும். So I think you just have to trust your instinct.